அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? வெறும் வெள்ளை பேப்பர், வெறும் வெள்ளை பேப்பர்ல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? ஆ? வெறும் வெள்ளை பேப்பர். காமத்தியால கூட்டத்துக்கு தேவையான இதான். வெறும் வெள்ளை பேப்பர், அஜெண்டாவே நடத்தாத கூட்டம். தயவு செய்து இன்றைக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டது அனுமதி இல்லை.
இது முதல்வருடைய அராஜகம். இது முதல்வர் அராஜகமா வந்து இந்த சபையை நடத்திடலாம்.
யாழ் மாநகரின் நியதிக் குழுக்களை நியமிப்பதில் உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்தின்மையால் யாழ் மாநகர சபையின் விசேட அமர்வின் போது குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் முதலாவது அமர்வின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் விசேட அமர்வுக்காக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி அன்று திகதியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை முதல்வர் மதிவதனி தலைமையில் சபையின் விசேட அமர்வு ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கடந்த வாரம் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சுகாதார குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவு நடைபெற்றது. அதன் பின்னர் மேலும் சில குழுக்களுக்கான உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். குழுக்களுக்கான உறுப்பினர்களை தெரிவு முடிந்ததும் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக முதல்வர் அறிவித்து சபையிலிருந்து வெளியேறினார். இது எவ்விதத்தில் நியாயமானது? தமக்கு தமது கருத்துக்களை கூற சபையில் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். கூட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டாம் என கோரிக்கை விடுத்து சபையின் குறுக்கே சென்ற முதல்வர் வெளியேறுவதை தடுத்ததால் குழப்பம் ஏற்பட்டது. ஆனாலும் முதல்வர் வெளியேறியதால் தமக்கு தமது எதிர்ப்பை காண்பிக்க நியாயம் கிடைக்கவில்லை என கூறியதுடன் சபையில் வெளிநபரது ஆதிக்கம் வலுவாக இருப்பதாகவும் இது சபையின் நன்மைக்கு ஏற்றதல்ல எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
க்ளோஸ் பண்ண முன்னம் சொல்லணும். அப்ப அப்ப க்ளோஸ் பண்ண முன்னம் சொல்லணும்.
இங்க இங்க அஜெண்டா
நீங்கள் இப்படி செய்யக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு அலுவலகம் நீங்க
இங்க இன்றைக்கு அஜெண்டா அடுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் தரவும். இது குழப்பம் உங்களுக்கு எல்லாம் தந்துட்டான்.
கௌரவ முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த முறித்து அந்த ஒரு சபைக்கு அனுமதியை கேட்காம முறி
நாங்கள் இவ்வளவு தூரம் மேற்கட்ட கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
தயவு செய்து இல்ல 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 தயவு செய்து நான் இப்ப கேட்கிறேன்.
எங்களோட கருத்துக்களை கேட்கணும்.
இப்ப சுகாதார குழுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை நான் வாபஸ் வாங்குவதாக முன்மொழிகிறேன். உறுப்பினர்கள் கையெழுத்தி இதை வாபஸ் இல்லாத அனுமதி இல்லாமல் செய்யுங்க. சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை.
அதை நானும் வழிமொழிகிறேன்.
அதனால்
சுகாதார குழுக்கு அனுமதி இல்லை.
அதே போன்று என்னுடைய விளையாட்டுத் துறையினரும் நான் ஜோகராசா ஆகிய நான் அதை நான் இதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த உறுப்பினர் பதவி எனக்கு தேவையும் இல்லை.
அதாவது சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. ஒத்துக்கொள்கிறீர்களா இல்லையா? உறுப்பினர்கள் கையெழுத்துங்க, தயவு செய்து கையெழுத்துங்க. சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. அதற்கு பிறகு சுகாதார குழு அனுமதிக்கப்பட்ட கூட்டம் கூட்டினால் சட்டவிரோத கூட்டமாக கருதப்படும்.